அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கண்டிப்பாக ஆண் பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்க வந்து இதை மனசில் வச்சுக்கோங்க. குழந்தைகிட்ட வந்து கண்டிப்பாக பதிய வைங்க. என்ன அப்படின்னா, 18 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த காதல் அது இதுன்னு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒரு மாதிரி அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றத்தினால நான் காதலிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன் கூட தான் வாழ்வேன், இல்லை அவனும் வந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு பசங்க, உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன், பசங்க இல்லை இரு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாலும் இந்த பெண்கள் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு ஓரெல்லாம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சு ஏதோ ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சா, என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன இனிமேல் உன்னை பார்க்க விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க, அதனால நம்ம ஓடி போயிடலாம் இப்படிங்கிற ஒரு தவறான ஒரு விஷயத்த சொல்லி, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் இந்த மாதிரிலாம் சொல்லி தூண்டி ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. நிறைய கேஸ் இப்போ நடந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து திருப்பி அவங்கள எப்படியோ தேடி கண்டி பிடிச்சிடலாம். ஏன்னா என்னதான் எங்கே யார் யாரும் எதை எதையோ தேடுற அளவுக்கு நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. இவங்க என்ன சின்ன குழந்தைங்க, அவ்வளோ விவரம் தெரியாது, போயிடுறாங்க அப்படின்னாலும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பெற்றவங்க, பையனோட இருக்கிறவங்க பையன் பத்திரமா வரணும்னா பொண்ணோட அம்மாவுக்கு அவங்க குடும்பத்துக்கு என்ன கவலை, பொண்ணு கற்போட வரணும், எந்த தவறும் நடந்துடக்கூடாது, நம்ம குழந்தை பாதுகாப்பாக வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற கவலையில் அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த தவறுக்கு 100க்கு 100 பெண் காரணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆணும் பெண்ணும் சேர்ந்து, ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் சேர்ந்து இதுக்கு ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, இந்த தவறுக்கு தண்டனை ஆண் பிள்ளைக்கு மட்டும்தான். இதை வந்து நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. சட்டத்தில் 100க்கு 100 ஆணுக்கு தான் தண்டனை. அதனால் ஆண் பிள்ளைகள் வந்து அவன் அழுதா நான் இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னால் செத்தா சாகட்டும், ஒரே இதுவாக போயிடும். ஆனால் ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிற ஒரு தவறான முடிவு, வயசுக்கு மீறின வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வெளியே போனாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பத்தோட நிம்மதி, அவங்க ஒரு சிலர் கௌரவம் அப்படிங்கிறத வந்து ஒரு உயிருக்கு மேலே வச்சிருக்கிறவங்க இருக்காங்க. அதையெல்லாம் இழந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எதுக்குமே வந்து ஒரு உங்களை பெற்று வளர்த்துனதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் குழந்தைங்களுக்கு. பெற்றவங்க தயவு செஞ்சு புரிய வைங்க அவங்களுக்கு. பசங்க கிட்ட தெளிவாக சொல்லி வைங்க. அதுவே 18 வயசுக்கு கம்மியாக இருந்ததுனாலும் சீர்திருத்த பள்ளியில் போட்டுருவாங்க. 18 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா தண்டனை கொடுப்பாங்க. ஃபோக்ஸோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 7 வருஷம் முதல் தண்டனை, அதுக்கப்புறமா வந்து தூக்கு தண்டனை வரைக்குமே இருக்கு. அவங்களுக்கு வாழ்க்கையே வீணாக போயிடும். அல்ப ஆசைக்காகவும் அல்ப சந்தோஷத்துக்காகவும் தன் இளமை, தன்னோட வாழ்க்கை லட்சியம் எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆயிரும். தயவு செஞ்சு ஆண் பிள்ளைகள் ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க பெற்றவங்க அவங்க கிட்ட பேசுங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் கிட்டையும் பேசுங்க. உனக்கான ஒரு அழகான வாழ்க்கை இருக்குது, உனக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் அமைச்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நீ வந்து உன்னோட லட்சியத்தை நோக்கி போ, அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருங்க. வேற ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது வேற மாதிரியான தொந்தரவுகள் இருக்கா, அவங்க மன ரீதியாக என்ன தேவைப்படுது, அவங்க என்ன ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது பாருங்க. அவங்களோட ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுறோங்கிற பேர்ல அவங்கள கெடுக்கிற அப்பா அம்மாக்கள் தான் நிறைய இருக்காங்க. என் குழந்தை வந்து சந்தோஷமா இருக்கணும், என் குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதோட விளைவு தான் இது எல்லாமே நடக்குது. ரெண்டாவது, குறைஞ்சபட்சம் அதிகமாக பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பேசுகிறப்போ அடிக்கடி நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பெத்த பொண்ணு தான் உலகத்திலேயே அழகு, உலகத்திலேயே ரொம்ப நல்ல பொண்ணு, என் பொண்ணு மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க, என் பொண்ணு மாதிரி யாரும் வர முடியாது, என் பையன் மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த சமுதாயத்துக்காக என் பையன் இப்படிலாம் இருப்பான், இப்படிலாம் வருவான்னு சொல்லி அவனை ஒரு வேற யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களோட ஸ்பெஷலை வந்து புரிய வைங்க அந்த குழந்தைங்களுக்கு. இந்த I love யூங்கிற வார்த்தை, நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நீ அழகா இருக்கிற இப்படிங்கிற வார்த்தையினால தான் இந்த குழந்தைங்களோட வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறுது. ஏன்னா நம்ம வீட்டில் கேட்காத ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை சினிமாக்களில் பார்க்குறோம். நம்ம சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா I love you அப்படின்ட்டா படபடன்னு பட்டாம்பூச்சிலாம் பறக்குது, அப்படியே ஒரு பெரிய ஒரு வேற மாதிரியான ஒரு இதுக்குள்ளே போயிடுறாங்க. அழகாக வந்து ஒரு தொடுதல், ஒரு தேடல், ஒரு காதல் அப்படிங்கிற மாதிரி அவங்க காமிக்கிறாங்க. அவங்க காமிச்சிட்டு அடுத்த படத்தில் அடுத்தவங்களோட காமிச்சிட்டு அவங்க சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இதை பார்க்குற குழந்தைகள் வீணாக போகிறாங்க. தன்னையும் ஒரு கதாநாயகியாக நினச்சிக்கிறாங்க, ஒரு கதாநாயகனா.